வணக்கம் மகளே. பிச்சைக்காரன் நினைத்து பிச்சை போட்டார்கள். ஆனால் உண்மையிலேயே இவன் யார் என தெரிந்த பிறகு போலீஸ் அதிகாரிகளை சல்யூட் அடித்தார்கள். இது ஒரு உண்மை சம்பவம். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய குவாலியர் அப்படிங்கிற பகுதியில் ஒரு ஆசிரமம் செயல்பட்டு வருது. இந்த ஆசிரமத்திற்கு தினமும் பல காவல்துறை அதிகாரிகள் வந்து வந்துட்டு வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பர்டிகுலராக ஒரு பர்சனை பார்க்கறதுக்காக தான் நாள் தவறாமல் வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எதுக்காக வந்து நாள் தவறாமல் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அந்த பர்டிகுலர் பர்சன் யார், அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் டிஎஸ்பியான மத்திய பிரதேசத்துடைய டிஎஸ்பியான குவாலியர் பகுதியுடைய டிஎஸ்பியான ரத்ன சிங் தோமரும் இன்னொரு டிஎஸ்பியான விஜய் சிங் தோமர் ரெண்டு பேருமே வந்து நைட்டில் ரவுண்ட்ஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே வாகனத்தில் வந்து ரவுண்ட்ஸில் ஈடுபட்டு இருக்கும்போது சாலையோரமாக ஒரு ஒருத்தன் வந்து ரொம்ப அழுக்காக கிழிஞ்சு போன ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு குப்பைகளை வந்து கிளறிக்கிட்டு உணவை வந்து தேடிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அப்போது சரியான குளிர், பயங்கரமான குளிர். இந்த மாதிரி நைட் டைமில் வந்து நம்ம ஜாக்கெட்டு இந்த மாதிரி நம்ம குளிர் தாங்குற மாதிரி உடை அணிந்தே நமக்கு ரொம்ப குளிராக இருக்குது. இப்படி சாலை ஓரத்தில் ஒருத்தன் வந்து கிழிந்து போன ஆடைகளை உடுத்துக்கிட்டு குப்பைகளை கிளறிட்டு உணவு தேடிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி டிஎஸ்பியான ரத்னசிங் தோமரும் விஜய் சிங் தோமர் ரெண்டு பேரும் பார்த்து அந்த பிச்சைக்காரன் மேலே வந்து இறக்கப்பட்டிருக்காங்க. இறக்கப்பட்டு சரி நம்ம வந்து அவனுக்கு ஏதாவது உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு ரெண்டு பேருமே வா இறங்கி போய் அவங்ககிட்ட வந்து பேச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பிச்சைக்காரன்கிட்ட வந்து நீ யாருப்பா, என்னப்பா இந்த நைட்டில் இங்கே என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஏதாவது சாப்பாடு ஏதாவது வேணுமா, நாங்கள் வாங்கி தரட்டுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டு டிஎஸ்பி வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த பிச்சைக்காரங்கிட்டேருந்து எந்த விதமான பதிலும் வரல. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிட்டு போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாருன்னா, ரத்தன் சிங் தோமர் என்ன பண்ணாருன்னா, இந்த ரொம்ப குளிராக இருக்குது, இவனால் குளிர் தாங்க முடியுமா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணாருன்னா, தான் போட்டிருந்த அந்த சட்டரை கழட்டி ஜாக்கெட்டை கழட்டி உடனே என்ன பண்ணாருன்னா அந்த பிச்சைக்காரங்கிட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கூட வந்திருந்த இன்னொரு டிஎஸ்பியான விஜய் சிங் என்ன பண்ணாருன்னா, அவர் தான் போட்டிருந்த ஷூவை கழட்டிட்டு, இந்தப்பா இந்த ஷூவை போட்டுக்கோ, ரொம்ப குளிராக இருக்குது, இதை நீ போட்டுக்கோ, நான் வேற வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செஞ்சுட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து வாகனத்தில் ஏறும்போது தான் அந்த பிச்சைக்காரன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். அந்த பிச்சைக்காரன் வந்து இந்த டிஎஸ்பியோடைய பேரை சொல்லி அழைக்கிறான். ரத்தன் சிங் தோமர், விஜய் சிங் தோமர் அப்படின்னு சொல்லி பேரை சொல்லி அழைக்கிறான். இது அந்த ரெண்டு டிஎஸ்பிக்கும் ஆச்சரியமாக இருக்குது. எப்படிடா நம்மளுடைய பேரை வந்து கரெக்டாக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாகனத்தில் ஏற முயற்சி பண்ணவங்க டக்குன்னு அப்படியே இறங்கி வந்து பிச்சைக்காரனே வந்து கூர்ந்து பார்க்குறாங்க. நீ யார், எப்படி உனக்கு வந்து என்னுடைய பேர்லாம் தெரிஞ்சுது, அது எங்கள் பேரை கரெக்டாக நீ சொல்கிறியே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட திரும்பவும் பேச்சு கொடுத்துருக்காங்க. அப்பவும் வந்து அந்த பிச்சைக்காரங்கிட்டேருந்து வேறு எந்த விதமான பதிலும் வரல. அதுக்கப்புறமா தான் இவங்க ரெண்டு பேருமே நல்லா உத்து அவன் யார் அப்படின்னு சொல்லி கவனிக்கும் போது தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு, அவங்களுடைய பேட்ச்மேட்டான என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான மனிஷ் மிஸ்ரா அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இது அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. பதினைந்து ஆண்டுகளாக காணாமல் போன தேடிட்டு இருந்த தன்னுடைய நண்பன் கிடச்சிட்டானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதே சமயத்தில் நம்ம நண்பன் இப்படியா இருக்கிறான், ஒரு உணவுக்காக ஒரு குப்பைகளை கிளறிட்டு இரவு நேரத்தில் இந்த மாதிரி கிழிந்த ஆடைகளை உடுத்துட்டு குப்பைகளை கிளறி அதுலேருந்து உணவெடுத்து சாப்பிடக்கூடிய இந்த பரிதான நிலையில் இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு ஒரு நிமிஷம் வந்து கண் கலங்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் தன் நண்பன்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. அவங்களால வந்து சரியான முறையில் வந்து பதில் சொல்லவே முடியல. சரி வா எங்கள் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அவர் வந்து வர மறுக்கிறாரு. ஏ நான் தாண்டா அவன் ஃப்ரெண்டு தாண்டா வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த அந்த பிச்சைக்காரரான மணிஷ் மிஸ்ரா வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான மணிஷ் மிஸ்ரா வர மறுக்கிறாரு. சரி அவருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சவங்க பக்கத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த குவாலியர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாங்க, என்னுடைய நண்பர் இந்த மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டு பிச்சை எடுத்துகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ஆசிரமத்தில் இருந்து ஒரு காரில் வந்து வராங்க மணிஷ் மிஸ்ராவை அழைச்சிட்டு போகிறதுக்கு. அவங்களும் வந்துட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க. அப்பவும் மணிஷ் மிஸ்ரா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பேசி அவரை வந்து மனசை மாற்றி வாங்க, அவங்க நாங்கள் நல்லபடியாக வச்சுக்கிறோம், நீங்கள் இந்த மாதிரி குப்பையிலலாம் கிளறி உணவு எடுக்க வேணாம், டெய்லி நாங்களே உங்களுக்கு நல்ல உணவாக கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவரை வந்து காரில் வந்து ஏற்றுறாங்க. அப்பவும் காரில் அவர் ஏற மாட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து அவரை காரில் உட்கார வைக்கிறாங்க. அவருடைய நண்பர் வந்து கீழே தொங்கிட்டு இருந்த காலை பிடிச்சி அந்த காருக்குள்ளே அவர் தூக்கி வைக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து கண் கலங்கிரும். அந்த அளவுக்கு தன்னுடைய நண்பனுக்காக வந்து இவங்க ரெண்டு பேரும் நான் ஒரு டிஎஸ்பி அப்படிங்கிறத மறந்து போய் தன்னுடைய நண்பன் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வையை மட்டும்தான் அவங்க வந்து பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க காரில் வந்து தன்னுடைய நண்பனை ஏற்றிக்கிட்டு அந்த ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த மணிஷ் மிஸ்ரா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரத்ன சிங் தோமர், விஜய் சிங் தோமர் மற்றும் மணிஷ் மிஸ்ரா உள்ளிட்ட இரநூத்தி ஐம்பது பேருமே ஒரே பேட்ச். இவங்க எல்லாருமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் எல்லா எல்லாருமே வந்து சப் இன்ஸ்பெக்டராக வந்து பணியில் சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து இரநூத்தம்பது பேர் வந்து ஒரே பேட்சில் இருந்திருக்காங்க. இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து வரை வந்து மத்திய பிரதேச காவல்துறையில் வந்து பணியாற்றி வந்திருக்காரு. இவர் கடைசியான நாட்களை வந்து கடைசியாக இவர் பணியாற்றி பார்த்தீங்கன்னா டாடியால தான் வந்து பணியாற்றியிருக்காரு. இவர் தன்னுடைய ப தன்னுடைய வேலை செஞ்ச அதில் ஏகப்பட்ட என்கவுண்டர் வந்து செஞ்சிருக்காரு. அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இரநூத்தம்பது இந்த பேட்சில் நைன்டீன் நைன்டி நைன் பேட்சில் வந்து ஒரு பத்து பேர் வந்து சிறந்த துப்பாக்கி சுடுதல் வீரராக இருந்திருக்காங்க. அதில் மணிஷ் மிஸ்ரா தான் அந்த பத்தில் நம்பர் ஒன்னாக இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, இவர் ஒரு சிறந்த விளையாட்டு வீரராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவர் பணியில் சேர்ந்த நாள்ல இருந்து எங்கே போனாலும் யாராவது வந்து தப்பு பண்ணாங்கன்னா அவர் என்கவுண்டர் தான். இதுக்காகவே அவரை வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் வந்து இவரை வந்து பணியமர்த்திட்டே இருந்திருக்காரு. ஒவ்வொரு இடமும் போகிறதும் அங்கேயும் யாராவது சுடுறது, அப்புறம் அங்கேயிருந்து வேற ஒருவருக்கு மா மாற்றுறது, இப்படியே வந்து அவர் வேலை செஞ்ச இந்த கொஞ்ச நாள்லேயே பல என்கவுண்டர்கள் செஞ்சிருக்காரு. பல மாநிலங்களுக்கு இவர் வந்து பல மாவட்டங்களுக்கு இவர் வந்து மாற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு இவரை பார்த்தாலே அத்தனை பேர் வந்து மிரளுவாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர் டா டாடியாவில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இவருக்கு இந்த மாதிரி மன உளைச்சல் வந்து ஏற்பட்டிருக்கு. மன உளைச்சல் ஏற்பட்டதால் அவர் வந்து தன்னுடைய வீட்லேயும் சரியான முறையில் நடந்துக்கிறது இல்லை, வேலை செய்கிற காவல்துறையிலையும் வந்து சரியாக நடந்துக்கிறது இல்லை. இதனால் வந்து அவரை வந்து கொஞ்ச நாளாக வந்து அவரை உடல்நிலை சரியாகிற வரைக்கும் அவரை இப்போ வேலையிலேருந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த அவர் தன்னுடைய மனைவி கிட்ட வந்து பிரச்சனை பண்ணி மனைவியும் ஒரு கருத்தில் இவரோட இனி வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து அவங்கக்கிட்டேருந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி மன உளைச்சல் வந்து அதிகமாகி அவர் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவராக ஆயிட்டார். அதுக்காக வந்து அவங்களுடைய பெற்றோர்கள் என்ன பண்ணாங்கன்னா மனநல காப்பகத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர் தப்பிச்சு திரும்ப வீட்டுக்கே வந்திருக்காரு. திரும்ப அதுக்கப்புறம் இவங்க திரும்பவும் கொண்டு போய் அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்துருக்காங்க.
அதுக்கப்புறம் இவரை நம்ம இங்கேருந்து தப்பிச்சு நம்ம திரும்ப வீட்டுக்கு போனால் நம்மளை இங்கே தானே கொண்டு வந்து வர பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து வேற எங்கேயோ வந்து தப்பிச்சு போயிட்டார். அதுக்கப்புறம் காணாமல் போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தாரும் தேடி தேடி பார்த்துருக்காங்க, அவர் கிடைக்கவே இல்லை. இப்படியே கிட்டத்தட்ட வந்து பதினைந்து ஆண்டுகளாக இப்படி ரோட்டோரமாக கா குப்பையில் கிடக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டு அதை சாப்பிட்டுக்கிட்டு பதினைந்து ஆண்டுகளாகவே வந்து இதே ஊரில் சுற்றிக்கிட்டே இருக்கார். ஆனால் கடைசியில் அவருடைய நண்பர்கள்கிட்ட வந்து பதினை பதினைந்து ஆண்டுகளுக்கு அப்புறம் அவருடைய நண்பர் நண்பர்களுடைய கண்ணில் வந்து பட்டிருக்காங்க. நண்பர்களான ரத்னசிங் தோமரும் விஜய் சிங் தோமரும் தன்னுடைய நண்பரை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரமத்தில் கொண்டு போய் சேர்த்துறாங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவருடைய குடும்பத்தாரை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவருடைய அப்பா அம்மா வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவருடைய சகோதரி எங்கே இருக்காங்க விசாரிக்கும் போது தான் அவங்க வந்து ஃபாரினில் வந்து ஒரு அதிகாரியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவருடைய சகோதரியை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பதினைஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி காணாமல் போனவங்க அண்ணன் கிடச்சிட்டாமா அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு, அண்ணன் கிடச்சிட்டானா ரொம்ப சந்தோஷம், அவன் உயிரோடு இருக்கிறான், இரு இருக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், அவன் திரும்ப கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த மாதிரி ஆசிரமத்தில் நாங்கள் சேர்த்துருக்கோமா அப்படிங்கும்போது, என்னால் இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு வர முடியாது சார், என்னால் த என்னால் இந்தியாவுக்கு வர முடியாது, எந்த இந்த அளவுக்கு பொருளாதாரத்துக்கு நான் சப்போர்ட் பண்ண முடியுமோ நான் இங்கேருந்து பணம் அனுப்பி வைக்கிறேன், என் அண்ணனை நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க சப்போர்ட் பண்ண முன் வராங்க. அதே சமயத்தில் ரத்னேஷ் சிங் தோமரும் விஜய் சிங் தோமரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இந்த மாதிரி நம்முடைய நண்பர் ஒரு குரூப்பு கிரியேட் பண்ணி இந்த மாதிரி நம்முடைய நண்பர் வந்து கிடச்சிருக்காரு, அவர் வந்து மனநல பாதிக்கப்பட்டவராக இருக்கிறாரு, அவருக்கு இந்த மாதிரி குவாலியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்தில் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணி ஆஸ்பத்திரியில் வச்சு நாங்கள் சிகிச்சை கொடுத்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தையும் தன்னுடைய நண்பர் குழு கொண்ட அந்த இரநூத்தம்பது பேர் கொண்ட நண்பர் பேட்ச் மேட் எல்லாத்துக்குமே வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து தன்னுடைய நண்பனை பழைய மாதிரி கொண்டு வரணும், அவன் எப்படிப்பட்ட ஷூட்டர் தெரியுமா, அவன் குறி தப்பவே தப்பாது, அந்த மாதிரி நம்மளை மணிஷ் மிஸ்ராவை வந்து பழைய மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து உதவுறதுக்கு முன் வராங்க. டாக்டர்களும் வந்து சிகிச்சை அளிக்க மனநல மருத்துவர்களும் வந்து சிகிச்சை அளிக்கிறாங்க. அப்போ வந்து மனநல மருத்துவர் வந்து சிகிச்சை அளிக்கும்போது என்ன சொன்னார்னா, அவருக்கு வந்து இப்போ தான் கொஞ்சம் பழைய நினைவுகள்லாம் திரும்ப வருது, அதாவது உங்களெல்லாம் பார்த்தாருன்னா அவருக்கு அதெல்லாம் ஞாபகம் வருது, உங்களை பார்க்கலன்னா அந்த விஷயத்தெல்லாம் அவர் மறந்துறாரு, நம்ம என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில் சொல்லவே மாட்டேங்காரு, அமைதியாக இருக்கிறாரு, உங்களை உங்கள் மாதிரி ஆட்கள்லாம் அந்த பழைய பேட்ச்மேட்ஸ்லாம் அவர் பார்த்தாருன்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து அவருக்கு ஞாபகம் வருது, போலீஸ் அதிகாரிகளை பார்த்தாருன்னா அதே மாதிரி அவர் உங்ககிட்ட பேசணும்னு முயற்சி பண்ணுவார், அதனால் நீங்கள் தினமும் யாராவது வந்து இவரை பாருங்கள், இவர்கிட்ட பேச்சு கொடுங்க, அப்போ தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குணமாகி பழைய நிலைமைக்கு வருவார் அப்படிங்கிற விஷயத்த வந்து மனநல மருத்துவர் சொன்னதுக்காக அது இப்போ இந்த போலீஸ் அதிகாரிகள் தினமும் யாராவது வந்து ஒருத்தரை பார்த்து இவர்கிட்ட இவரை பேசுவாங்க. இவருக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த கேஸ் என்னாச்சு, இந்த கேஸ் என்னாச்சு, அதை எப்படி பண்ணலாம், இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து மனிஷ் மிஸ்ரா தன்னுடைய அந்த மனநல பாதிக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகி இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமே அப்படின்னு ஒரு சில விஷயங்களை மட்டுமே சொல்வார். இதுக்காகவே வந்து அதிகமான அதிகமாக இவரை வந்து எப்படியாவது நம்ம வந்து கொண்டு வரணும்னு சொல்லி அவருடைய நண்பர்கள் எல்லாமே வந்து அதிகமான முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டு வராங்க.
தினமும் எப்படியாவது அந்த ஆசிரமத்துக்கு வந்து அவர் அவருக்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். மனிஷ் மிஸ்ரா சீக்கிரமாகவே குணமாகி வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.